ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல காமாட்சி அம்மன் கோவில்லேருந்து ஒரு நாளைக்கு ஸ்ரீ பெரியவா அந்த தெருவில் பவனி வந்துட்டு இருக்கா. எல்லா ராத்து வாசல்லையும் பெரியவாள்லாம் பூர்ண கும்ப மரியாதையோட ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா கோஷம் போட்டுண்டு இன்னைக்கு சனி மகா பிரதோஷம். இப்பேற்பட்ட பதிவை கேட்கறதுலையும் சொல்றதுலையும் ஆனந்தம். அப்போ இவர்கிட்ட வந்து கேட்கிறாளாம் ஸ்ரீ பெரியவா, நீ இந்த ராமச்சந்திர சாஸ்திரிகள்னு அவரோட பேரு, அவரோட பரம்பரைக்கு இவருக்கு நீலக்கல் சாஸ்திரிகள்னு பேர் வந்தது. அது நோக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கும் இல்லையோ அப்படின்னாராம். ஏன்னா இவர் ஸ்ரீ பெரியவா கிட்டேயே பாடம் படிச்சவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நாலு வேதத்திலையும் கற்றறிஞ்ச இவர் பெரியவா கிட்ட வைராகிய சதகம்னு ஒரு போர்ஷன் ஓரிக்கையில வந்து ஸ்ரீ பெரியவா கிட்ட நேரடியா பாடம் கத்துண்டாராம். பெரியவாளுடைய ஸ்டூடெண்ட்னா எவ்வளவு பெருமை இவருக்கு. பெரியவாளே ஆஹ் உங்க பரம்பரை ஞாபகார்த்தமா நீலக்கல் ஆஹ் ராமச்சந்திர சாஸ்திரிகள் அந்த நீலக்கல்லுக்கு பேர் போன மாதிரி நம்ம காமாட்சி அம்மனோட ஆஹ் வைர இது தங்க முலாம் பூசின மேற்கூரை கொள்ளியோ அதுக்கு நீ வந்து நீலக்கல் ஒண்ணு வெய்யேன் அப்படின்னாலாம் பெரியவா ஒரு நாளைக்கு. இவருக்கோ ஒரே சந்தோஷம், பெரியவா சொல்லிட்டாலேன்னு உடனே நீலக்கல் வாங்கி அதுல பதிச்சாராம். அப்பேற்பட்ட மனுஷாலாம் அந்த காலத்துல இருந்திருக்கா. ஸ்ரீ பெரியவா கிட்டேயே வேதம் படிக்கிறதுன்னா அது எவ்வளவு பெரிய விசேஷம். இன்னைக்கு சனி மகா பிரதோஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு விசேஷ பதிவு, அதை நான் சொல்ல பாக்கியம். அது நீங்க கேட்கிறவாளுக்கோ இன்னும் ஒருபடி மேல. இந்த மாதிரி ஸ்ரீ பெரியவா அவர்கிட்ட வந்து எனக்கு உன் குழந்தைகள் ஆறு பேரும் சௌக்கியமா அப்படின்னாலாம். பெரியவாளுக்கு என்ன தெரியும், ஏன்னா நான் அவர்கிட்ட படிச்சிருக்கேன். ஆஹ் நல்ல வேத வித்து ஒருத்தர்கிட்டையும் அவர் படிச்ச ஒரு ஒரு வேதமும் அவ்வளவு பாண்டித்யம் செஞ்சவா கிட்ட தான் இவரோட படிப்பு இருந்திருக்கு. அந்த மாதிரி படிக்கிற வகையில ஸ்ரீ பெரியவா கிட்ட வந்து பத்ரு பத்ருஹரின்னு ஒரு போர்ஷன், அதுதான் வைராகிய சதகம்னு பேரு. இந்த வைராகிய சதகத்தை அங்க ஸ்ரீ பெரியவா மேற்பார்வையில பெரியவா கிட்ட கத்துக்கிறது எத்தனை பேரோ எத்தனை பெரும் பாக்கியம் அவருக்கு. அன்னைக்கு அவருக்கு அது கிடைச்சது. அது கிடைச்சதோட பலனா எனக்கு அனுகிரகம் பண்ணி என்னோட வீடு தேடி வந்திருக்கார் மகாபெரிவா. தெய்வ மொழியோ அவருக்கு எல்லா சகலமும் தெரியும். எனக்கு ஆறு குழந்தைகள்னு பெரியவாளுக்கு எப்படி தெரியும்? நான் படிக்கும்போது என்ன தெரியும் பெரியவாளுக்கு? அவர்கிட்டயே நான் படிச்சிருக்கேன். அதனால என்ன பத்தின பேரு, ஊரு, எங்க ஊரு பரம்பரை இவாளெல்லாம் பத்தி தெரியும். எங்க அம்மா வந்து தர்மசம்வர்தினி. எங்க அப்பா வந்து அவரோட பேர் வந்து திரும்ப என்னமோ ஒரு சாஸ்திரிகள் பேரு சொல்லி தர்மசம்வர்தினி தான் எங்க அம்மா. அவ யாருன்னு கேட்டா சங்கீத மும்மூர்த்திகள் இருக்காள் இல்லையோ, முத்துசாமி தீட்சிதர், தியாகராஜ பாகவதர், ஷியாமா சாஸ்திரி. அந்த ஷியாமா சாஸ்திரியோட பேத்தி தான் என் அம்மா. அதனால அந்த பேரு ஊரு இதுக்கு தகுந்த மாதிரி அந்த நீலக்கல் அடமொழி எங்க பரம்பரைக்கே ஃபுல்லா வந்தது. அத மாதிரி ஒரு தடவை கேட்டுட்டு தான் காமாட்சியோட விமானம், தங்க முலாம் பூசின விமானம் கொள்ளியோ காமாட்சி அம்மனுக்கு, அந்த காமாட்சி அம்மனுக்கு நீ வந்து நீலக்கல் வந்து பதிச்சுட உங்க பரம்பரை பேருக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு பெரியவா சொல்ல, இவர் உடனே நீங்க சொன்னது எங்களோட பாக்கியம் பெரியவா அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணி இவர் பண்ணினாராம். அதனால யாரு எப்படியெல்லாம் ஸ்ரீ பெரியவா அந்த காலத்துல தன்னை மெருகு ஏத்தின்னு இருக்கான்னு பாருங்க. யார் யார்கிட்ட என்னென்ன படிக்கணும், யாருக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், நமக்கு அப்புறம் இந்த இந்த இந்து தர்மத்துல யாரு எப்படி எல்லாத்தையும் கொண்டு போகணும் அழகா அப்படின்னு நம்ம ஜெயேந்திர சரஸ்வதிகளும் பால பெரியவாளும் அப்போ பின்னாடி அது சித்தி ஆறத்துக்கும் போது முன்னாடி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி ரெண்டுல பெரியவா கிட்ட அப்பவே பெரியவா வந்து கொஞ்சம் நிறைய மௌனம்தான், நடவுடையா இருப்பா. ஆனா அனுகிரகம் வந்து வாய் திறக்காத எல்லாருக்கும் இந்த மாதிரி அனுகிரகம் தான். அந்த மாதிரி அனுகிரகத்தும் போது ஸ்ரீ பெரியவா கூட இருந்து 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 அவ எல்லாத்தையும் கத்துண்டா. யார்கிட்ட என்ன மாதிரி பேசணும், பரிமளிக்கணும், யாருக்கு என்ன சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பெரியவா கிட்ட இருந்தே தன்னோட அடுத்த சிஷ்யாளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா. அதோட பலன் தான் இன்னைக்கு நாம ஹிந்து தர்மத்தை நாம விடாத கொஞ்சமான இருக்கோம் அப்படின்னா அப்பேற்பட்ட மனுஷாலால தான். இந்த இன்னைக்கு சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு இது சொல்றது கேட்கறது பாக்கியம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு நானும் சொல்லி இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. நாளைக்கு ஆருத்ரா தரிசனம் திங்கக்கிழமை அன்னைக்கு, அதுக்கு ரெடி பண்ணிக்கணும். அடுத்தது பொங்கல், போகி, நாளைக்கு எல்லாம் கிளீனிங் வேலை எல்லா ராத்திலையும் பண்ணுவேன் இன்னைக்கு நாளைக்கு. அதோட இதெல்லாத்தையும் கேட்டு சேர்த்து வச்சு எல்லாருக்கும் கொண்டு போய் பரப்புறது நம்மளோட வேலை.
மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.